விளக்கரித்த தாய் தூய ப
பிள்ளைலாம் அப்படி சொல்லி கேட்கும், நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாருமா. அதான் போனோடனே சரி பரட்டணும் போயிட்டு வரோன்னு நேரம் எங்கே போய் போய் என்ன கேட்குறது?
நேரம் மாலை ஐந்து மணி. அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன்.
அடுத்த சுற்றுக்கு காத்திருக்கவும் சார், நிப்பாட்டிங்க. பபிதா அருமையாக பந்து வீசக்கூடிய ஒரு நபர்.
மத்தேயு பதினெட்டு இருபது.
அதே மாதிரி அது பேசுவார். சரி அம்மா சரி தானே நம்ம பொண்ணு போகிறதுல வீட்டுக்காரங்க போகிறோம், வந்தால் வழியே வந்தால் அவன்கிட்ட என்னன்னு கேட்டு நாங்கள் ஒரு வாரம் வாரோம். புரட்டாசி மாதம்
புரட்டாசி தான் நடக்கு.
நமது சார் சொல்லிக் கொடுக்கிற மாதிரி பின்பற்றுங்கள், எளிதாக வாளியில் பந்து விழுந்துவிடும்.
அப்பா ஃபோன் அடிச்சு தரேன், பேசு. அப்பா ஃபோன் அடிச்சு தரேன். அப்பா வாங்க கூட்டு போங்க.
முன்னாள் சபை உறுப்பினர்கள் இங்கு வருகை தந்து டொனேஷன் கொடுக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸ்ரீன் அவர்கள், பிரதாப் அவர்கள், சேசுராஜன் அவர்கள், அவர்கள் தன்னார்வ தொண்டர்களாக வந்து
புரட்டாசி இது பதினாறு நடக்கு. புரட்டாசி பதினாறு நடக்கு.
பதினாறுனா அப்போ
அதான் பதினஞ்சாம் தேதி வாக்குல தான் முடியும்.
அதுலேயே நின்று மூணு நேரம் போடுவா. கொஞ்சம் ஒரு கை
இந்த அந்த அந்த சொந்த
நல்லா மண்ணை கூட்டுங்க, உங்க வாடி சரியாத மாதிரி.
உட்காரு உட்காரு.
இதை தொடர்ந்து அனைத்து பெண்களுக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை லக்கி கார்னர். அதைத் தொடர்ந்து அனைத்து ஆண்களுக்கும் லக்கி கார்னர். கயிறிழுத்தல் போட்டி, ஜெபம் முடிந்தவுடன் கயிறிழுத்தல் போட்டி, விண்ணொலி கபடி போட்டி இருக்கிறது.
சத்து இல்லை போலயே.
கயிறிழுத்தலுக்கு திருமணமான ஆண்கள் ஒரு பக்கம், திருமணமான திருமணம் ஆகாத ஆண்கள் இளைஞர்களுக்கு ஒரு பக்கம். பேர் கொடுங்க. கயிறிழுத்தல் போட்டிக்கு பேர் கொடுக்கவும். பெண்களுக்கும் கயிறிழுத்தல் போட்டி இருக்கிறேன்.
வாலி சரியில்லை. அது காத்துல தள்ளி.
இதைத் தொடர்ந்து அனைத்து பெண்களுக்கும் லக்கி கார்னர், அனைத்து ஆண்களுக்கும் லக்கி கார்னர் விளையாடப்படுகிறது. அதைத் தொடர்ந்து திருமணம் ஆன பெண்களுக்கும் திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கும் கயிறு இழுத்தல் போட்டி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து
அது பால் எப்படின்னா பால் உள்ள போற அளவுக்கு தான் கொஞ்சம் பெரிய வள. ஆ, அதுன்னு
இங்க தள்ளிக்க, நீ இங்க தள்ளிக்க. அம்மா வர்றேன்டா, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான்
ரெண்டு பேர் போ.
இரண்டாவது சுற்றுக்கு இரண்டாவது சுற்றுக்கு இரண்டு இரண்டு நபர்கள் இரண்டாம் சுற்றுக்கு வந்திருக்கின்றனர். இப்போ முதல் பரிசு இரண்டாம் பரிசு போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கபடி போட்டிக்கு பெயர் கொடுக்கக்கூடிய அணிகள் நம்ம விழா மேடைக்கு வந்து உங்களுடைய கபடிக்கு கபடி விளையாடக்கூடிய அணிகளின் பெயர்களை வந்து விழா மேடையில் பதிவு செய்வோம். யார் முதல்ல போடுறாங்களோ முதல் பரிசு. ஓகே, முதல் லக்கிகாரன் இப்பொழுது உடனடியாக அனைத்து பெண்களுக்கும்.